நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது புளியந்தீவு சிவன் கோயில். புளியந்தீவு என்பது யாழ் யாழ்ப்பாணத்திலே யாழ் குடாநாட்டிலே இருக்கிற தீவகங்கள், அதாவது தீவக வலயத்துக்குள்ளே இருக்கின்ற அனலதீவு, அனலதீவுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு தீவு. அது ஒரு தனித்தீவு என்றாலும் அனலதீவுக்கும் இந்த புளியந்தீவுக்கும் இடையிலே ஒரு பாதை, அதாவது தரைப்பாதை உண்டு. அந்த வகையிலே வந்து இது ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற அல்லது ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு இடம். மிகவும் அடியவர்கள் விரும்பி நிரம்ப பேர் வந்து போகிற ஒரு கோயில் புளியந்தீவு சிவன் கோயில். ஒரு நல்ல ஒரு ரம்மியமான இடத்திலே க கொஞ்ச தூரம் அங்கால போனால் கடல், முன்னுக்கும் கொஞ்ச தூரத்தில் கடல் இருக்குது. ஒரு நல்ல ஒரு சூழலிலே அடைந்த இருக்கு இந்த அமைந்திருக்கின்றது இந்த கோயில். இதுக்கு அங்கால கடல், கடலுக்கு அங்கால நயினாதீவு, நயினாதீவிலே நாகபூஷணி அம்மன் கோயில். இதில் இருந்து பார்த்தால் தெரியும். இயற்கை வளம் நிறைந்த இந்த தீவிலே பாருங்கள், அழகாக இந்த கோயில் அமைந்திருக்கிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை விசேஷம், பொங்கல் செய்ய போகிறார்கள், சமைக்க போகிறார்கள் போல் தெரிகின்றது, குளிர்த்தி போல தெரிகின்றது. இன்றைக்கு என்ன விசேஷம்?
எனக்கு வருஷம் நாலு ஞாயிற்றுக்கிழமையில இங்கே போட்டு
ஞாயிற்றுக்கிழமையில் பொங்கலா குளுத்திய சாப்பாடா? சாப்பாடு. ஆ, புளியங்கூடல் அனலெல்லாம் கல்யாணம் காட்டுனா, அனலதீவெல்லாம் கல்யாணம் காட்டுனா தெரியாமல் தாந்துட்டான். பாருங்கள் பனங்கூடல்.
ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருக்கின்றது. சாரி, அரச மரம். ஒரு பழைய, நான் நினைக்கிறேன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் பழைய ஆலமரம். அதனது கொப்புகளை பாருங்கள். சாரி, அரச மரம், அரச மரம் பாருங்கள். அந்த கொப்புகளின் தன்மையை நீங்கள் பார்த்தாலே அது எவ்வளவு பழைய மரமாக இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். இவையெல்லாம் புதிதாக வந்த கொப்புகள். இதிலே பாருங்கள், அந்த பழைய கொப்பு அப்படியே சரிஞ்சு போய் அப்படி இருக்கிறது. இந்த ஆலயத்தின் தொன்மையை ஓரளவுக்கு நாங்கள் இந்த மரத்தை வைத்து கணக்கிடலாம் என்று நினைக்கிறேன். அங்காலே தென்னந்தோட்டம், பனம் கூடல், வில்வ மரம் பாருங்கள். ஒரு பழைய வில்வ மரம், இரண்டு வில்வ மரங்கள் நிற்கின்றன. மூன்று மரங்கள் நிற்பது போல் தெரிகிறது. ஓ, சிவனுடைய தலவிருட்சம், சிவனுக்கு பூஜை செய்ய பயன்படுத்தும் வரும் வில்வ மிளைகள். கணக்க வில்வ மரங்கள், கணக்க நான்கு மரங்கள் நிற்பது போல் தெரிகிறது. இயற்கை வளம் நிறைந்த ஒரு சூழல். மிகவும் ஒரு பாருங்கள் வில்வ மரம்.
பாருங்கள், இதிலும் ஒரு அரச மரம், இதுவும் ஒரு பழைய மரம்.
Fire, go higher, wherever we are. Baby, more the girls got the Everybody wants somebody can handle what I brought.